இதுவும் பாதுகாப்பு குறித்தான தகவலாகவே அமைகிறது. எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு ஜனாதிபதியின் கையில் என்பதாக தினக்குரல் பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு தொடர்பான சர்ச்சையை தொடர்ந்து அவர்களின் பாதுகாப்பு தொடர்பான விவகாரம் தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் பரிந்துரைக்கப்படும் என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு விவகாரம் குறித்து சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன வெள்ளிக்கிழமை கூட்டிய கூட்டத்தில் இது தொடர்பில் விவாதிக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்க்கட்சியினரின் வேண்டுகோளை தொடர்ந்து போலீஸ் மா அதிபர், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் குழு இதில் கலந்து கொண்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அனைத்து அரசு மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு நீக்கப்பட்டது. இது ஒரு கொள்கை முடிவாக எடுக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் மேற்கொள்ளப்படும் கொலைகள் அதிகரித்து வருவதோடு சமீபத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொல்லப்பட்டது உட்பட எதிர்க்கட்சியினர் தங்கள் எம்பிக்களுக்கு பாதுகாப்பு கோரி வருகிறார்கள். பாராளுமன்ற தொடர்பு துறையின் தகவலின்படி அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களும் பாதுகாப்பு கோரியிருக்கிறார்கள். இதற்காக சில எம்பிக்கள் ஏற்கனவே பாதுகாப்புக்காக விடுத்த கோரிக்கைகள் தொடர்பாக தேவையான நடவடிக்கை எடுக்க போலீஸ் மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் கூறியிருக்கிறார். அரசாங்கத்தின் பாதுகாப்பு குறித்த கொள்கை முடிவு மீறி எம்பிக்களின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பாக தாம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சில எம்பிக்களுக்கு பாதுகாப்பு வழங்க ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் எம்பிக்களிடம் தெரிவித்திருக்கிறார். முதல் படியாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் தங்கள் அரசியல் நடவடிக்கைகளை பாதுகாப்பான சூழலில் எந்த தடையும் இல்லாமல் மேற்கொள்ள பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் அடுத்த கட்டமாக அச்சுறுத்தல் மதிப்பீட்டு அறிக்கையை பெற்ற பிறகு மேலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த நிலையில் எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் பரிந்துரைக்கப்படும் என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இவ்வாறு தெரிவிக்கிறார். எனவே அரசாங்கம் தான் இது தொடர்பிலான இறுதி தீர்மானத்தினை எடுக்க வேண்டும். இதே நேரம் மற்றொரு தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளை விட அனுரவுக்கு பாதுகாப்பு அதிகம், பாராளுமன்றக்குள்ளும் பிரதமருக்கு பாதுகாப்பு என்பதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி தெரிவித்திருக்கிற கருத்து இவ்வாறு தரப்படுகிறது. பாதாள குழுக்களையும் போதைப் பொருட்களையும் ஒழிக்கும் அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை ஒருபோதும் தமது கட்சி எதிர்க்காது என்றும் அதற்கு முழுமையான ஆதரவை வழங்கும் என்று தெரிவித்திருக்கிறது ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி என்பதாக இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கின்றோம். அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் முன்னாள் ஜனாதிபதியை விடவும் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளும் பிரதமருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் முன்னெடுக்கும் பாதாள குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கைகளுக்கும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கும் ஐக்கிய ஐக்கிய மக்கள் சக்தி முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும். அதற்கு எதிராக எந்த வகையிலும் செயற்பட போவதில்லை. ஒவ்வொரு அரசாங்கமும் ஒவ்வொரு முறைகளில் இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறது. இதன்படி தற்போதைய ஜனாதிபதியும் அண்மையில் வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார். இதனை நாங்கள் எதிர்க்கப் போவதில்லை. இளைஞர்கள் போதைப் பொருள் இருந்து மீட்பதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்த மாட்டோம். இதேவேளை போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கும் பாதுகாப்பு கோரும் நடவடிக்கைகளுக்கும் இடையே தொடர்புகள் கிடையாது. மக்கள் பிரதிகள் பல இடங்களுக்கு செல்கிறார்கள். அவர்கள் அடிக்கடி மக்களிடையே செல்பவர்கள் என்பதனால் அவர்களுக்கு பாதுகாப்பு அவசியம். ஆளும் கட்சியினருக்கும் இவ்வாறு பாதுகாப்பை வழங்க வேண்டும். எங்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை தெரிகிறது. ஏதும் நடந்த பின்னர் கூறி பலனில்லை. சகல மக்கள் பிரதிகளுக்கும் பாதுகாப்பை வழங்குவது முக்கியமானது. தற்போது முன்னாள் ஜனாதிபதிகளை விடவும் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளும் பிரதமருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசாங்கத்தின் பொறுப்புகள் உள்ளன. இதன்படி எம்பிக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதாக முஜிப் எம்பி இவ்வாறான ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிற நிலையில் எம்பிக்கள் துப்பாக்கி கேட்பது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் ஸ்ரீதரன் எம்பியும் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானது. இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளே துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்ட வரலாறுகள் உள்ளன. ஆகவே உறுப்பினர்கள் துப்பாக்கி கேட்டால் அதை பற்றி அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார். வீரகேசரி பத்திலிருந்து தகவலை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்து விமானப்படையின் குண்டுவீச்சில் உயிரிழந்திருந்த தமிழ்ச்செல்வனின் நினைவாக இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவரால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்படுகிறது. எனவே இது தொடர்பில் அவர் வெளிப்படுத்தியிருக்கிற முக்கியமான கருத்தினை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மற்றும் வட்டார அமைப்பாளர்களுடனான கலந்துரையாடலும் இதனோடு இணைந்ததாக ஸ்ரீதரன் தலைமையில் இடம்பெற்றிருக்கிறது. நாட்டில் ஒரு அச்ச சூழ்நிலை இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே நீதிமன்றம் வருபவர்களே சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், பிரதேச சபை தவிசாளர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், போக்குவரத்து பாதையில் கூட எதுவும் நடக்கலாம் என்ற அச்சம் உண்டு. அரசாங்கத்தின் போதைப்பொருளுக்கு எதிரான நடவடிக்கையை நாம் வரவேற்கிறோம். போதைப்பொருள் பாவனை என்பது தென்னிலங்கை மாத்திரமல்ல, வடமாகாணத்திலும் உள்ளது. இதனால் பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. போலீஸ் பாதுகாப்பு அல்லது துப்பாக்கிகளை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பது அவர்களின் தனிப்பட்ட உரிமை. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக முதன் முதலில் தெரிவு செய்யப்பட்ட போது எனக்கு துப்பாக்கி வழங்கப்பட்டது. அதனை குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்பு மீள ஒப்படைத்திருக்கிறேன். துப்பாக்கி வழங்கப்பட்டால் அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். எவ்வளவு பாதுகாப்பு என்பதும் ஆராயப்பட வேண்டும். இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளே சுடுபட்ட வரலாறுகளும் உண்டு. துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானது. உறுப்பினர்கள் கேட்ப கேட்டால் அதை பற்றி அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும். அதன் பொறுப்பு அரசாங்கத்திடம் இருக்கிறது என்பதாக ஸ்ரீதரன் எம்பி இந்த கருத்தினை இவ்வாறு கூறியிருக்கிறார்.